மா, போயிட்டு வரமா. எப்பா, இந்தியா மேப் வாங்கணும், 1 ரூபா கொடுப்பா.
இந்த ஆண்டவனா. ஏன்டா, நேற்று தான் 2 ரூபா கொடுத்து 1 ரூபா செலவு பண்ணிட்டு 1 ரூபா வச்சுக்கிடான்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் இன்னைக்கு வந்து 1 ரூபா கேட்டீங்கன்னா உங்கள் அப்பா என்ன பணம் காய்க்கிற மரமாக வச்சிருக்கான் பறிச்சு பறிச்சு தர்றதுக்கு?
மாமா.
ஆ.
மாப்பிள்ளைக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க?
என்ன என்ன அவசரம் அதுக்குள்ள? இப்போதான் 12ஆவது படிச்சுக்கிட்டு இருக்கான், கல்யாணம் என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஏய், என்ன மாமா, சும்மா இருங்க மாமா.
போடா, மூடிட்டு படிக்கிற வேலையை பாரு, போடா. ஏய், எங்கே போற?
காலேஜுக்கு தான்ப்பா.
காலேஜுக்கு போனோமா படித்தோமா வந்தோமான்னு இருக்கணும்.
சரிப்பா.
புரியுதா? போ.
என்ன மாமா, மாப்பிள்ளை காலேஜே முடிக்க போறாரு. எப்பதான் அவர் கல்யாணம் பண்ணி எனக்கு கல்யாண சாப்பாடு எப்பதான் போடுவீங்க?
நீ சாப்பிட்றதுக்காகலாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமாடா? இப்போதான் காலேஜ் தேர்ட் இயர் போகிறான், இன்னும் முடிக்கணும், காலேஜ் முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வேணாமான்னு யோசனை பண்ண முடியும். நீ என்ன சிரிக்கிற? போடா.
சாரி மாமா, கேட்ட தப்பு தான், மன்னிச்சிருங்க.
மூடிட்டு போ, போடா.
நான் போறேன்டா. ஏ அப்பா.
பா, வேலைக்கு போயிட்டு வரேன்பா.
ம்.
யோ மாமா, என் பொண்ணை கூட கட்டி தரியா உன் பையனுக்கு?
ம். ஆ.
தயவு செய்து உனக்கு கல்யாணம் பண்ணியா. கல்யாண வயசு தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கியா. கால காலத்துல ஒரு கல்யாணம் முடிச்சு போடியா.
எப்பா, மாமா சொல்கிறத பார்த்தா சரின்னு படுதுப்பா.
ம். எனக்கு தெரியும்ப்பா. இப்போதான் ரெண்டு தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணி முடிச்ச. கடன் இருக்கும்போது கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்குமா?
இல்லைப்பா, வேணாம்ப்பா. அப்பா சொல்கிறது சரின்னு படுது மாமா. அப்பா.
ஆ, சொல்லுப்பா.
இன்னையோட வேலை கடைசி நாளாம்பா.
ஏன்பா அப்படி சொல்கிற?
ரிட்டையர்மெண்ட்டுப்பா எனக்கு.
அப்படியா? வயசான காலத்தில் பார்த்து போயிட்டு வாப்பா.
யோ மாமா, வயசாயிட்டே போகுதியா அவனுக்கு. அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வையா.
யோ மாமா, அதை பற்றி கேட்காத மாமா. எப்பா, வேணாம் மாமா, விடு மாமா, நான் வரேன்பா.
போப்பா போப்பா, எல்லாம் எனக்கு தெரியும்யா, போயா.